Hey all, welcome back. Busy லைஃப்பில் ஹெல்த்தியாக சாப்பிட்ணும்னா ப்ரிப்பரேஷன் தான் ரியல் சீக்ரெட்டே. இன்றைக்கி என் ஃப்ரிட்ஜில் என்னெல்லாம் ரெடியாக வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு வாங்க காட்டுறேன் உங்களுக்கு. என்னோடய டெய்லி லைஃப்பில் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஹெல்த்தியாக சாப்பிட்றதுக்கு ஃப்ரிட்ஜில் நான் இப்படி தான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். கேரட், பீட்ரூட்லேருந்து சிக்கன் வர ஃபுல் வீக் பிளான் பண்ணிவிட்டு அதை எக்ஸிக்யூட்டும் பண்ணியாச்சு. இந்த வீக் என்னுடைய ரெசல்யூஷன் என்ன தெரியுமா? பேக்கெட் ஃபுட் கிடையாது, junk food, no outside food. நல்லா ஃப்ரெஷ்ஷான vegetables, clean protein, simple sauce வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட போகிறேன். இந்த பச்சை பட்டாணி இப்போ தான் சீசன். எங்கள் வீட்டுக்கிட்ட 1 கிலோ 60 ரூபான்னு கிடைக்கிது. உங்களுக்கு இன்னும் ஹோல்சேல் மார்க்கெட் கிடைச்சா பல்காக வாங்கி இந்த மாதிரி உரிச்சி ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். எல்லா மீல்ஸ்லையுமே நீங்கள் ஆட் பண்ணலாம். சேமியா, மக்ரூனி, பாஸ்டா, வெஜிடபிள் புலாவ்ஸ் அந்த மாதிரி எல்லாத்துலேயும் நீங்கள் ஆட் பண்ணி கொடுக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தி அண்ட் இதில் வந்து நிறைய ப்ரோட்டீன்ஸுமே இருக்குது. ப்ரோட்டீன் சோர்ஸ்க்காக வந்து சிக்கன், பன்னீர் அண்ட் எக் இது மூணு தான் நான் மெயினாக வந்து கன்சியூம் பண்ணுறேன் நான்வெஜ்ஜில். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு 1.5 கிலோ சிக்கன் வாங்கி அதை வந்து 3ஆக செப்பரேட் பண்ணியிருக்கேன். உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி சிக்கன் நீங்கள் வாங்கி செப்பரேட் பண்ணிக்கோங்க. ஒரே ஃப்ளேவரில் சாப்பிட்டா நமக்கு போர் அடிக்கும்ல, அதனால் 3ஆக செப்பரேட் பண்ணிவிட்டு 3 ஃப்ளேவரில் வந்து நான் இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ணலான்னு இருக்கேன். இது வந்து என்னுடைய ஓன் ரெசிபி தான். ரொம்ப சிம்பிள் மேரினேஷன் தான். மஞ்சள் பொடி, மிளகு பொடி, மிளகாய் பொடி, உப்பு, லெமன், அதுக்கப்புறம் கொஞ்சம் ரோஸ்மேரி வந்து ஒரே ஒரு சிக்கன் ஃப்ளேவரில் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் chicken kebab masala and tandoori masala வந்து ஆட் பண்ணுறேன். கரெக்டான இன்க்ரீடியன்ஸோட மெஷர்மெண்ட்டை கீழேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். வீட்லேயே போட்ட தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட், சீரகம், முட்டை, கொஞ்சம் கோகோனட் ஆயில் வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து லைட்டாக செப்பரேட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாமே மிக்ஸ் பண்ணி டீப் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். மூணாவது ஃப்ளேவர் ஹரியாலி சிக்கன், கொஞ்சம் மல்லி இலை, புதினா, தயிர், சீரகம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா வந்து மேரினேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. சிக்கன் 65 கிரில்லு இல்லை தந்தூரி இல்லை ஃபிஷ் ஃப்ரை இதுக்கெல்லாம் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கணும்னா ஓவர் நைட் மேரினேஷன் தான் பெஸ்ட் ஆப்ஷன். இது வந்து நான் பல வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன்னா, ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். டீப் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணிவிடுங்க. நீங்கள் ஒரு 10 o'clock தூங்க போகிறீங்கன்னா அப்போ எடுத்து நார்மல் ஃப்ரிட்ஜில் கீழே வச்சுட்டு மார்னிங் எடுத்து நீங்கள் ஈஸியாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்கூலுக்குலாம் வந்து டக்குன்னு ஃப்ரை பண்ணியோ இல்லை கிரில் பண்ணியோ கூட வந்து சாம்பார் கீரை கடைஞ்சி கொடுத்தா இதுக்கு வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் இருக்கும். இல்லை நீங்கள் வந்து கிரேவி செய்ய போகிறதுனாலும் இதே மசாலாவை எடுத்து நார்மலாக நம்ம கிரேவி எப்படி செய்வோமோ அந்த டைப்பில் வந்து அந்த சிக்கனை போட்டு மஞ்சத்தூள் மிளகா பொடியெல்லாம் கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. தனியாக ஒரு கிண்ணத்தில் வச்சுருந்த சிக்கன் வந்து என்னுடைய டோவிக்காக இது கொஞ்சோண்டு அரிசி போட்டிருக்கேன். இதுலேயே தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி மட்டும் ஆட் பண்ணணும், உப்பு ஆட் பண்ணக்கூடாது. நிறைய வாட்டர் ஆட் பண்ணி இதை ஒரு 20 மினிட்ஸ் அளவுக்கு க்ளோஸ் பண்ணி பாயில் பண்ண வைக்க போகிறேன். டோவி வேறு யாரும் இல்லை, என்னுடைய பெட்டு தான், பூனை வளர்க்குறேன். ஸோ அவங்களுக்கு தான் வந்து அந்த ப்ரிப்பரேஷன். அவனுக்கு வந்து அந்த ட்ரீட் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம இப்போ டீப் ஃப்ரீஸ் பண்ண போகிறோம். சிக்கனில் போட்டிருக்க இந்த 3 ஃப்ளேவர்ஸுமே செம்ம அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இன்கேஸ் நீங்கள் உடனே குக் பண்ணணும் அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு 2 மணி நேரமாச்சும் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஃப்ரையோ இல்லை குக்கிங் எது வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். வெஜிடபிள்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு குட்டி இன்வெஸ்ட்மெண்ட் தான். இந்த பாக்ஸஸ் நான் அமேசானில் தான் நான் பார்த்தேன். இது ஆக்சுவலி நிறைய பேர் போட்டு இருப்பாங்க. நான் இது வரைக்கும் பர்ச்சேஸ் பண்ணது கிடையாது. ஓகே, நம்ம பண்ணலாம். நான் வந்து ஜிப்லாக் பேக்கும் வாங்கியிருக்கேன், இந்த மாதிரி பாக்ஸஸும் வாங்கியிருக்கேன். எது வந்து பர்ஃபெக்டாக நமக்கு வந்து செட் ஆகுதுன்னு பார்க்கலாம்ட்டு. இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதில் வந்து வெஜிடபிள்ஸ் போடுங்க. கீழே வந்து வாட்டர் ட்ரெயின் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது குவாலிட்டி. இதில் வந்து 6 பாக்ஸ் வந்திருக்கு. 6 பாக்ஸோடைய ப்ரைஸ் ஜஸ்ட் 399 ருபீஸ் தான். சூப்பராக இருக்குது, நல்லா தான் வந்திருக்கு. இதுக்கு மேலே நம்ம உடைக்காமல் அதை பார்த்துக்கணும். அண்ட் கொஞ்சம் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன் நான் இன்ஸ்டாமார்ட்டில் ப்ரொக்கோலி, அதுக்கப்புறமா ரொமானியன் லெட்யூஸ், அதுக்கப்புறமா கேல். கேல் வந்து இங்கே நிறைய பேருக்கு தெரியாது. கேல்ன்றது ஒரு லீவ்ஸ் தான். அது வந்து பயங்கர ஹெல்த்தி, ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்குது. பிளட்டை வந்து பயங்கரமாக ப்யூரிஃபை பண்ணும். நிறைய ஆர்கன்ஸ், நம்மளுடைய பாடி ஆர்கன்ஸ்க்கு வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக க்ளீன் பண்ணி கொடுக்கும். ப்ரொக்கோலி வந்து சாலட்காக தான் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இதை வந்து லைட்டாக சால்ட்டு, அதுக்கப்புறமா டர்மரிக் பவுடர் போட்டு ஒரு சும்மா வெது வெதுப்பான தண்ணியில் வந்து கொஞ்சம் சோக் பண்ண விடலாம். கண்ணுக்கு தெரியாத இந்த புழு பூச்சிலாம் இருந்தால் சீக்கிரமாகவே வந்து செத்து போயிடும். ஸோ அதுக்கப்புறமா நம்ம வந்து குக்கிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இதுதான் வந்து ரொமன் லெட்யூஸ் சாலட்காக பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இது கொஞ்சம் வந்து மண்ணாக இருக்குது, கெட்டெல்லாம் போகலை, நல்லா தான் இருக்குது, மணல் மணலாக இருக்குது. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பேட் ட்ரை பண்ணுற ஒரு நல்ல ஒரு கிளாத்தில் இந்த இலை கொஞ்சம் கெட்டு போன மாதிரி இருந்தால் அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வாஷ் பண்ணாமல் நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் இல்லைனா ஜிப்லாக் பேக்கில் வந்து லைட்டான மஸ்லின் கிளாத் இல்லைனா டிஷ்யூவில் வந்து நல்லா ரேப் பண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க. மெயினாக ட்ரையாக இருந்தால் பெஸ்ட்டு. ட்ரையாக இருந்துச்சுன்னா 7லேருந்து 10 நாள் வரை இது கெடாமல் சூப்பராக இருக்கும். 3-4 டேஸ்க்குள்ளே நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தால் வாஷ் பண்ணி நல்லா பேட் ட்ரை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கலாம். அவ்வளோவா நான் சாப்பிட மாட்டேன், எப்பயாவது தான் யூஸ் பண்ணுவேன். 10 டேஸ்க்காச்சும் எனக்கு வேணும்னா நீங்கள் வந்து வாஷ் பண்ணாமல் அப்போதுக்கப்போ வந்து கட் பண்ணி நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் கேல் லீவ்ஸ் இது வந்து கல்ஃப் சைடில் வந்து ரொம்ப ஃபேமஸ். சாலட்லலாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இந்த கேல் கூட வந்து கழுவாமல் வாஷ் பண்ணாமல் அப்படியே வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்கன்னா நல்லா ரொம்ப நாள் இருக்கும். இன்கேஸ் நீங்கள் வாங்க போதே அதில் வந்து ஈரமாக இருந்துச்சுன்னா டிஷ்யூவில் லைட்டாக வந்து தொடச்சி எடுத்துகிட்டு பேப்பர் டவல் இல்லைனா வந்து டிஷ்யூலேயே வந்து நல்லா ரேப் பண்ணிவிட்டு ஏர்டைட் கண்டெய்னர் இல்லைனா ஜிப்லாக் பேக்கில் அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். டிஷ்யூ இல்லைனா கிளாத் எதுக்காக வைக்கிறோம்னா அது வந்து மாய்ஸ்சர் அப்சர்வ் பண்ணுறதுக்காக வைக்கிறோம். ஈரப்பதம் இருந்துச்சுன்னா அந்த பேப்பர் வந்து அப்சர்வ் ஆகிடும். கேல் கூட வந்து 7லேருந்து 10 நாள் வரை நல்லா இருக்கும். முக்கியமான டிப்ஸ் என்னென்னா, ஃப்ரிட்ஜில் வந்து வெஜிடபிள்ஸ் எப்போவுமே கிறிஸ்பர் ட்ராயரில் வச்சா அது சூப்பராக இருக்கும். தண்ணி படாமல் பார்த்துக்கணும். லைட்டாக ஸ்மெல்லோ இல்லை வந்து பிளாக் ஸ்பாட் அந்த மாதிரி வந்தால் அதை தூக்கி போடுறது பெஸ்ட் ஆப்ஷன். ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணவே கூடாது, ஏன்னா வந்து அதோடைய ஃப்ரெஷ் டேஸ்ட் வந்து போயிடும். ப்ரொக்கோலியை நம்ம தண்ணியில் ஊற வச்சுருந்தோம், அதை எடுத்து ஒரு பேனில் ஆட் பண்ணுறேன். கூடவே கேரட், பீன்ஸ், அதுக்கப்புறம் பச்சை பட்டாணி இதெல்லாம் ஆட் பண்ணி இதை நான் வேக வைக்க போகிறேன். உப்பு, பெப்பர் இது ரெண்டுமே ஆட் பண்ணி பாயில் இல்லைனா ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கோங்க. 10 நிமிஷம் போதும். பாயில் இருந்தாலும் சரி, ஸ்டீம் பண்ணுறதா இருந்தாலுமே 10 நிமிஷத்துக்கு மேலே தேவை கிடையாது.
2 விசில் விட்டு ஸ்வீட் பொட்டேட்டோவை வேக வச்சு எடுத்திருக்கேன். இது வந்து ஸ்நாக்ஸ், அதுக்கப்புறம் டின்னர். வெயிட் லாஸில் இருந்தீங்கன்னா டின்னருக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்பவே வந்து ஸ்டொமக் ஃபில்லிங்காக இருக்கும். கேரட், பீன்ஸ், பீட்ரூட் இதுவுமே வாஷ் பண்ணாமல் கட் பண்ணி வச்சுருக்கேன். சமைக்க போது எந்த அளவுக்கு உங்களுக்கு வெஜிடபிள்ஸ் தேவையோ எடுத்துக்கிட்டு வாஷ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கேரட், பீட்ரூட்லாம் ஜூஸ் போடுறதுக்காக நான் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாமே இப்போ வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணலாம். எனக்கு வந்து ஃப்ரிட்ஜ் ஆல்மோஸ்ட் வந்து ஃபுல்லாகிடுச்சு இந்த பாக்ஸ் வச்சதுமே. நெக்ஸ்ட் டைம் நம்ம ஜிப்பர் லாக் பேக் கூட வாங்கியிருக்கோம், அதில் வந்து ட்ரை பண்ணணும். ஸோ இது பெஸ்ட்டாக அது பெஸ்ட்டான்னு சொல்லிட்டு பார்க்கணும். இன்கேஸ் நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எது வந்து நல்ல ஷெல்ஃப் லைஃப் வரும், எது வந்து ஃப்ரிட்ஜ் வந்து ஸ்பேஸ் அடைக்காமையும் இருக்கணும் நமக்கு. ஆரோக்கியா ஃபுல் க்ரீம் மில்க் 1 லிட்டர் எடுத்திருக்கேன், அதை காய்ச்சிக்க போகிறேன். நம்மளுடைய கேரட், ப்ரொக்கோலி, பீன்ஸ் அதெல்லாம் வந்து வெந்தாச்சு. ஸோ இதை வந்து நல்லா கூல் டவுன் பண்ணிக்கலாம். நம்ம தமிழ்நாட்டில் ப்ளூ கலர் ஆவின் பால் தான் லோ ஃபேட் மில்க். ஸோ டயட்டில் இருக்கவங்க நீங்கள் லோ ஃபேட் தயிர் இல்லை யோகர்ட் நீங்கள் ரெடி பண்ணோம்னா இந்த பாலை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டோவிக்கு ப்ரிப்பேர் பண்ணதுமே ரெடி ஆகிடுச்சு. சிக்கனை மட்டும் செப்ரேட்டாக வந்து நான் கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ரைஸு கொஞ்சம் வாட்டர் அது எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஐஸ் ட்ரேயில் வந்து ஸ்டோர் பண்ணி 4 to 5 days வரை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக. டீப் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி தேவைப்படுறப்ப 2 இல்லை 3 க்யூப் எடுத்து பேனில் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆற வச்சு கொடுப்பேன். இதுதான் அவனுக்கு பெஸ்ட் ட்ரீட். இது அவனுடைய பெஸ்ட்டு ஃபேவரட். இது நல்லா சாப்பிடுவான். ஐஸ் ட்ரே இல்லாதவங்க பிளேட்டில் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு 1 hour கழித்து கத்தியில் ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸ்வீட் பொட்டேட்டோவும் ரெடி ஆகிடுச்சு. ஸோ அதையுமே வந்து நார்மல் ஃப்ரிட்ஜில் ஜஸ்ட் 1 டேக்கு தான் நான் ஸ்டோர் பண்ணுவேன். நைட் இப்போதைக்கு ப்ரிப்பேர் பண்ணுறேன். நைட் டின்னருக்கு ப்ளஸ் நாளைக்கு ஸ்நாக்ஸ்க்காக இது வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். பால் நல்லா கொதித்த பிறகு வினிகர் இல்லைன்னா லெமன் ஜூஸ் ஆட் பண்ணி இந்த மாதிரி பன்னீராக நம்ம செப்பரேட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். கீழே பாத்திரம் வச்சுட்டு அதுக்கு மேலே ஜூஸ் வடிகட்டி வச்சுட்டு ஒரு க்ளீனான காட்டன் கிளாத் எடுத்து வடிகட்டிக்கிறேன். என்கிட்ட பன்னீர் பாக்ஸ் கிடையாது, ஆனால் எனக்கு வந்து க்யூபாக வேணும். ஸோ இதுலேயே நம்ம க்யூப்ஸும் பண்ணலாம். நல்லா வடிகட்டின பிறகு இந்த கிளாத் வச்சு வேறு ஒரு க்ளீன் வாட்டரில் அகெயின் நான் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்கள் வாஷ் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா டைட்டாக புழிஞ்சிட்டு அந்த வடிகட்டிலேயே வச்சுட்டு மேலே ஒரு ஹெவியான ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. வித்தின் ஒரு 20 மினிட்ஸ்க்குலாம் வந்து சூப்பரான ஒரு ஷேப் நமக்கு கிடச்சிடும். ப்ரொக்கோலி, கேரட் எல்லாமே வந்து ட்ரெயின் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. 2 கண்டெய்னரில் நான் செப்பரேட் பண்ணி வைக்கிறேன். ஆக்சுவலி எனக்கு கண்டெய்னர் பத்தலை. ஸோ கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் பேலன்ஸ் ஆகிடுச்சு. என்னடா பண்ணலாம் அப்படின்றப்போ டக்குன்னு எனக்கு ஒரு ஐடியா கிடச்சிது. மார்னிங் வெஜிடபிள்ஸ் சாப்பிட முடியாது, அதுக்கு பதிலாக வெஜிடபிள்ஸ் ஸ்ப்ரெட்டு வந்து நம்ம இதில் பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு எனக்கு. ஸோ இந்த வெஜிடபிளை வந்து ஆல்ரெடி நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்கோம். இதில் மாய்ஸ்சர் இருக்குது. ஸோ அதனால் ஒரு 2 டேஸ்க்கு மேலே நம்ம யூஸ் பண்ண தேவை கிடையாது. நான் இது டின்னருக்கு, பிரேக்ஃபாஸ்ட், அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் டே, அவ்வளோதான். ஒரு 48 ஹவர்ஸ்க்குள்ளேயே வந்து இதை கம்ப்ளீட் பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன். மிக்சர் ஜாரில் வெஜிடபிள்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் பன்னீர் ஆட் பண்ணியிருக்கேன். பேலன்ஸ் மீதியான வெஜிடபிள்ஸ் இதில் ஆட் பண்ணி வேக வச்ச தண்ணி இருந்துச்சு, இந்த ஸ்டாக்கையுமே ஆட் பண்ணி கிரைண்ட் பண்ணி எடுத்துருக்கலாம். இது கூட பூண்டு, பச்சை மிளகா, பெப்பர், உங்களுடைய ஸ்பைஸ்க்கு ஏற்ற மாதிரி காரத்தை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பட் நான் இன்றைக்கி ஆரிகானோ அதுக்கப்புறம் சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்ப்ரெட் வந்து ஆக்சுவலி ரொம்ப கம்மியாக பண்ணிட்டேன், பயங்கர டேஸ்ட்டாக இருந்துச்சு.
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்க்கு வெஜிடபிள் ஸ்ப்ரெட்டாக வந்து இதை நம்ம யூஸ் பண்ணி கிட்ஸ்க்குமே கொடுக்கலாம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி அப் டு 3 to 4 days அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளூ கலர் ஆவின் பால் தான் லோ ஃபேட் மில்க்னு சொல்லியிருந்தேன். இதில் 2 டேபிள் ஸ்பூன் தயிர் போட்டால் போதும். பால் நல்லா கொதிக்கணும், அப்போ தான் தயிர் நமக்கு கெட்டியாக கிடைக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த பாக்ஸில் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண போகிறீங்களோ அதில் வந்து நம்ம ஆட் பண்ணி 6லேருந்து 8 மணி நேரம் வரை நம்ம இதை உரம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி அப் டு 5 to 1 week அளவுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். அகெயின் நீங்கள் கர்ட் பண்ணோம்னா இதே கர்டை கொஞ்சம் வச்சுட்டு சேம் ப்ராசஸ் வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க. பன்னீர் பாருங்கள், பாக்ஸே இல்லாமல் சூப்பராக ஷேப் நமக்கு கிடச்சிருச்சு. இப்போ இதை லைட்டாக வந்து கட் பண்ணி நீங்கள் எதுக்கு வேணாலுமே யூஸ் பண்ணிக்கலாம். இது நான் ஃபுல் ஃபேட் மில்கில் தான் பண்ணேன், ஆரோக்கியாவுடைய ஃபுல் க்ரீம் மில்கில். இன்கேஸ் உங்களுக்கு லோ ஃபேட் வேணும்னா இந்த ப்ளூ கலர் ஆவின் பால்லே நீங்கள் ட்ரை பண்ணலாம். நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. வெளியில் வாங்கினோம்னா ப்ரைஸ் வந்து நமக்கு அதிகமாக தான் இருக்கும். ப்ளஸ் நிறைய ப்ராசஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய டாக்குமெண்ட்டில் நான் படிச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஹெல்த்தியாக வீட்லேயே வந்து ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு, உங்கள் கிட்ஸ்க்கு, வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாமே கொடுங்க. இதை பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். 4-5 நாள் வர வச்சு இதை ஸ்டோர் பண்ணிக்கலாம். பட் எங்கள் வீட்டில் வந்து அந்த அளவுக்குலாம் பத்தாது. ஒரு 1 or 2 டேஸ்லேயே வந்து டக்குன்னு காலி ஆகிடும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இல்லை டின்னருக்கு வந்து கோதுமை தோசை, இட்லி, இல்லைன்னா சப்பாத்தி, பரோட்டா எதில் இருந்தாலுமே இந்த வெஜிடபிள் ஸ்ப்ரெட் பண்ணோம்ல, அதை லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு மேலே வந்து பெப்பரு இல்லைன்னா மிளகா பொடி தூவிக்கோங்க. நான் இன்றைக்கி மிளகா பொடி தான் ஆட் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த முட்டைக்கு மேலெலாம் வந்து மிளகா பொடி தூவி சாப்பிட்டோம்னா. மேலே வந்து ஒரு ஆம்லேட் போட்டு அழகாக ரோல் பண்ணிவிட்டு இதை வந்து டின்னராக வந்து பசங்களுக்கு, உங்களுக்கு, அதுக்கப்புறமா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் கூட நீங்கள் வந்து இதை நீங்கள் எடுத்துக்கலாம். காலையில் வெஜிடபிள்ஸ் எல்லாம் மென்னுட்டு இருக்க முடியாது அப்படின்னு திங்க் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பசங்க வெஜிடபிள்ஸே சாப்பிட மாட்றாங்கனாலுமே இந்த வெஜிடபிள்ஸ் ஸ்ப்ரெட்டை கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. காலையில் 5 மணிக்கெலாம் எந்திரிப்பேன். அப்போ தான் வந்து எல்லாமே ப்ரிப்பேர் பண்ண முடியும். பட் இன்றைக்கி நான் 6 மணிக்கு தான் எந்திரிச்சேன். பசங்களுக்கு வந்து சிக்கன் 65 அண்ட் சாம்பார் வச்சு பேக் பண்ணி கொடுத்தாச்சு. எனக்கு வந்து மதியத்துக்கு grill chicken prepare பண்ணுறேன். ஓவனை ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு grill மோடில் ஒரு 6 to 7 minutes அளவுக்கு ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் சைடில் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வெளியில் எடுத்துகிட்டு திருப்பி ஒரு 6 to 7 minutes அளவுக்கு வேக வச்சு எடுங்க. என்கிட்ட சிக்கன் குவான்டிட்டி கம்மியாக இருக்குது, அதனால் இந்த டைமிங் வந்து எனக்கு ஒர்க் அவுட் ஆகும். இன்கேஸ் உங்களுக்கு வந்து நிறைய சிக்கன் இருந்துச்சுன்னா 10 மினிட்ஸ் இல்லை 12 மினிட்ஸ் அளவுக்கு நீங்கள் டைம் வந்து சேஞ்ச் பண்ணணும். பெஸ்ட்டு வந்து அடிக்கடிக்கு எடுத்து பாருங்கள், குக் ஆகிடுச்சா இல்லையான்ட்டு. இல்லைன்னா இதுவுமே வந்து பேர்ன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ மதியத்துக்கு வந்து நான் grill chicken, அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு சாலட் சாப்பிடலான்ட்டு இருக்கேன். ஆக்சுவலி டயட்டில் இருக்கிறதுனால கரெக்டான டைமுக்கு வந்து நம்ம சாப்பிடணும், இல்லைன்னா லோ பிபி ஆகிடும், படப்படன்னு ஆகும். வீட்டில் ஏதாவது ஸ்நாக்ஸ் இருந்துச்சுன்னா அதெல்லாம் எடுத்து சாப்பிட தோணும். ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மீல் ப்ரிப்பரேஷன் பிளான் வந்து பெஸ்ட்டான ஐடியா. நான் டைரெக்டாக 1 மணிக்கு கிச்சன் உள்ள என்டர் ஆன சிக்கன் எடுத்து grill பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அண்ட் வெஜிடபிள்ஸ் எடுத்து அதிலே கொஞ்சம் கே லீவ்ஸ் அண்ட் லெட்யூஸ் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு பேனில் லைட்டாக ஒரு 1/2 to 1 spoon அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணி இந்த வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணிவிட்டு உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். லைட்டாக கொஞ்சம் பெப்பரு, சில்லி ஃப்ளேக்ஸ், ஒரிகானோ அதெல்லாம் வந்து ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு 5 to 10 minutes அளவுக்கு நான் குக் பண்ணுறேன். ஏன்னா கீழ் நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம். அது வந்து பச்சையாக சாப்பிட்றத விட இந்த மாதிரி சாப்பிட்றது வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். நைட்டு போட்ட தயிர் வந்து சூப்பராக கெட்டியாக வந்துடுச்சு நமக்கு. இன்கேஸ் தண்ணியாக வந்துச்சுன்னா ஹங்கர்டு யோகர்ட் மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கோங்க. வெஜிடேபிளில் கொஞ்சம் தயிர் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்த வெஜிடேபிள் ஸ்ப்ரெட்டை இதை வந்து சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் ஆட் பண்ணுறேன். அது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கிரில் சிக்கனும் மீன்வைல் ரெடி ஆகிடுச்சு. இதில் லைட்டாக வந்து கிரில் அண்ட் தந்தூரி சிக்கனுக்கு லெமன் இல்லைன்னா சுத்தமாக எனக்கு இறங்கவே இறங்காது. ஸோ லெமன் ஸ்குவீஸ் பண்ணி விட்டுருக்கேன். ஒரு கட்டோரி ஒயிட் ரைஸ் எடுத்திருக்கேன். ஸோ இது எல்லாமே குயிக்காக வித்தின் ஒரு 20 மினிட்ஸ்க்குள்ளேயே நான் ப்ரிப்பேர் பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ லஞ்ச் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக சாப்பிட்லாம். எங்கள் அக்கா வீட்டிலேருந்து கீரை கடைஞ்சி வந்துச்சு, அதை வந்து ரைஸ்க்காக எடுத்திருக்கேன். அவ்வளோதான், சூப்பரான ஹெல்த்தி லஞ்ச் வந்து ரெடி ஆகிடுச்சு. அண்ட் ஈவினிங் வந்து இந்த பாக்ஸுமே ஆர்டர் போட்டிருந்தேன். இது கொஞ்சம் லேட்டாக வந்துச்சு, அதனால தான் என்னால் ஃபஸ்ட்டே காட்ட முடியல. இது வந்து ஸ்கொயர் ஷேப்பில் கொஞ்சம் பெரிய பாக்ஸ் தான். பெருசு எதுக்கு வாங்கினேன்னா கீரை ஆஞ்சி இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ மறுநாள் நெக்ஸ்ட் டே வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். டின்னருக்கு ஸ்வீட் பொட்டேட்டோ, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தயிர், அதுக்கப்புறமா கொஞ்சம் வெஜிடபிள் சாட் பண்ணியிருந்தாலும் அதையும் வச்சு நான் நைட்டு டின்னர் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு, இது வந்து next day actually next day வந்து வேறு மாதிரி கொஞ்சம் சாட் பண்ணுறேன். ஆயில் ஊற்றி கொஞ்சோண்டு கடுகு, உளுந்து, மஞ்சத்தூள், மிளகா பொடி, உப்பு அதெல்லாம் ஆட் பண்ணி தயிர் சாப்பாடோடு வச்சு சாப்பிட்டேன். இது பயங்கர பெஸ்ட்டு காம்பினேஷன். எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. என்னுடைய வீக் வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்தியாகவுமே டக்கு டக்குன்னு ரொம்ப ஈஸியாக வந்து மூவ் ஆகிட்டே இருக்குது. இதெல்லாம் வந்து நான் ஸ்டோர் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு 1.5 ஹவர்ஸ் வந்து தேவைப்பட்டுச்சு. பட் ஆனால் வந்து வீக் ஃபுல்லாகவே நான் ரெஸ்ட்டாக இருக்கேன். நிறைய ஒர்க் என்னால் பண்ண முடியுது. ப்ளஸ் வந்து என்னோடய வெயிட் லாஸுமே வந்து அந்த கோலையுமே ரீச் பண்ணுறேன். ஓகே, இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.